ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மிருகசீரிஷ நட்சத்திரம் இது வந்து ரொம்ப சிறப்பான நட்சத்திரம் சொல்லலாம். முருகனுடைய நட்சத்திரம், செவ்வாய்க்குரியது, இதனுடைய அதிபதி. இது வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். இது வந்து குருவின் தோஷம் பெற்ற நட்சத்திரம். அதாவது எப்பவும் வந்து ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்தித்து கொண்டிருப்பாங்க. குழந்தை பாக்கியத்திலையும் வந்து இவங்க வந்து ஒரு பிரச்சனை, குழந்தை பிறப்பு இருக்காது, இல்லை குழந்தை பிறப்புக்காக ஒரு மருத்துவம் செய்யறது, இல்லை குழந்தையே கிடைச்சாலும் அந்த குழந்தைய வளர்க்குறதுக்காக ஒரு கஷ்டப்படுறது. இந்த வட்டிக்கெல்லாம் இவங்க வந்து கொடுத்து வாங்கக்கூடாது. குரு தோஷம் வந்து இயற்கையாகவே போயிடும். இவங்க வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருவிடை மருதர் கோயிலில் சென்று வழிபட்டு வருவது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அந்த மகாலிங்கேஸ்வரரை வந்து வழிபட்டு வரணும். ஏன்னா உண்மையிலேயே பிரம்மஹத்தி தோஷம் இவங்களுக்கு உரியவர்கள். இவர்கள் கன்னத்தில் கையை வச்சு உட்காருறீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தோஷத்தினுடைய ஒரு அமைப்பு இருக்கும். இன்னும் உங்கள் சுயஜாதகங்களை பார்க்கும்போது இன்னும் தெளிவாக வந்து ஆராய்ந்து நம்ம இன்னும் தெரிந்து கொள்ளலாம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா பாம்பாட்டி சித்தர். இவருடைய இருப்பிடம் வந்து சங்கரன் கோயிலில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மருதமலையிலையும் இவர் தவம் பண்ண இடம் இருக்கிறதாக நம்ம கேள்விப்படுறோம். இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல காரியங்கள்லாம் பண்ணி கொள்வதற்கு இவங்களுக்கு சிறப்பான நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி மகம் மூலம். இந்த நாட்களில் ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுது இவங்களுக்கு நிறைய வெற்றியை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரக்காரர்களும் இவங்களுக்கு வந்து ஒரு எளிதில் இவங்களுக்கு துணை புரிபவர்களாகவும் இவங்களுக்கு வந்து பழகுவதற்கு கொஞ்சம் வந்து ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மிருகசீரிஷ நட்சத்திரம் எப்பவும் வந்து ஒரு குருமாருடைய ஒரு வழிபாடு வைத்துக்கொள்ளணும். இந்த சித்தருடைய வழிபாடும் இல்லாமல் இவங்க ராகவேந்திரரை வியாழந்தோறும் வழிபட்டு வரும்பொழுது ஓம் பூஜாய ராகவேந்திராய சத்த தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருக்ஷாய நமதாம் காமதேனுவே. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த ராகவேந்திரருடைய காயத்ரியை சொல்லி கொண்டு வரும்பொழுது வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை காண்றாங்க.
இவங்களுக்கு எப்பெல்லாம் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் பண்ண முடியுதோ, எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணுறீங்களோ வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக காணலாம். இந்த மிருகசீரீஷம் வந்து ஒரு கர்ம நட்சத்திரம்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே செவ்வாயின் தோஷம் பெற்றது. இது ஒரு கர்ம நட்சத்திரம். ஒவ்வொரு மாத பிறப்பும் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ, அன்னதானம் பண்ண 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 உங்களுடைய கர்மா குறைந்து உங்களுக்கு புத்திர பாகியத்தில் இருக்க தடை மட்டும் இல்லை, உங்களுடைய பொருளாதார வருவாயும் உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் வந்து தொடர்ந்து பின்பற்றணும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சுட்டு நீங்கள் அதோட விட்டுறக்கூடாது. தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து வளமான பலன்களை வந்து தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். 12 ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு 2 மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுன்னா விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு 10 நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு 21 ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.